வணக்கம். வாங்க, நாலு ஒரு மூலிகையில் இன்றைக்கி நம்ம அற்புதமான ஒரு மூலிகை சந்திக்க போகிறோம். இன்றைக்கி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சீமை அகத்திங்க. சீமை அகத்தின்னா என்னன்றதை நம்ம ஃபீல்டில் பார்க்கறது வந்திருக்கிறோம். இன்றைக்கி லொக்கேஷன் எந்தெந்த ஏரியாவில் எப்படி இருக்கும், எந்த மாதிரி இடத்துல இருக்குன்றதை பார்க்க போகிறோம். சீமை அகத்தியுடைய பயன்கள் எப்படி என்னன்றது பார்த்தோம். முத வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல்னா நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சீமை அகத்தி வச்சு நம்ம மூச்சு திணறிருந்து ரிலீவ் ஆகலாம், தோல் வியாதிகளிலிருந்து ரிலீவ் ஆகலாம். வாங்க இன்றைக்கி பார்ப்போம். இந்த மாதிரி ஃபீல்டில் வயல்வெளிகள், அதே மாதிரி ஓடை புறம்போக்குகள், நீர் ஓடைகள், இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமை அகத்திகள் நிறைய இருக்கும். நிறைய இடத்துல பாருங்கள், நிறைய வந்து ஒரு தண்ணி போகக்கூடிய ஓடைகள், வாய்க்கால்கள், இந்த மாதிரி சைடுல தான் சீமை அகத்தி. சீமை அகத்தியை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தேன் கூடு மாதிரி அப்படியே வந்து மஞ்சள் கலராக அப்படியே வளரும். செடி ரொம்ப பெருசாக வரும், அகத்தி இலை மாதிரி வரும். இப்போ பாருங்கள், லொக்கேஷனை பாருங்கள். இதெல்லாம் வந்து வாய்க்கால் வந்து நம்ம வந்து வாய்க்கால்கள், நிலங்கள் இப்படி இருக்கும். இந்த மாதிரி நீர் ஓடைகள், இந்த மாதிரி நீரோடைகளாக சந்திக்கும். இந்த மாதிரி இடத்துல தான் வந்து சீம அகத்திகள் தண்ணி இருக்கிற இடத்துல நிறையா இருக்கும். நிறைய சொல்லுவாங்க, இந்த சாக்கடைகள் சொல்லுவாங்க. டவுன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்டோரேஜ் சாக்கடைகளாக அதில் பார்த்தீங்கன்னா அந்த சீம அகத்தி உடைய மலையில் வந்து கலந்து ஓடையில் அடிச்சிட்டு வரும்போது முளைச்சிருக்குங்க. இதுதான் நம்ம வந்து இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணுங்க. அதே மாதிரி நர்சரியில் கேட்டிங்கனாலும் சீம அகத்தி கிடைக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இதுதான் வந்து பிடபிள்யூடி வாய்க்காலுங்க. நாம் வாய்க்கரையில் வந்து நிறைய இப்போ போகும்போது பார்த்துட்ருப்போம். இன்றைக்கி உங்களுக்கு இந்த லொக்கேஷனில் காட்டுறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஃபீல்டில் வந்து நம்ம வந்து நிறைய வாய்ஸை நம்ம கொடுக்க முடியாது அப்படின்றதால வெளி தோற்றத்தில் காட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த சீம அகத்தியெல்லாம் எப்படி வளருது, இதோடைய பிரான்ச்சுகள் எப்படி இருக்குது, பூக்கள் எப்படி இருக்குது, காய்கள் எப்படி இருக்குது, தொடர்ந்து இதை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்து இதோடைய பயன்கள், இதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத வந்து தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். மெயினான விஷயம் தோல் வியாதிலிருந்து ரிலீவ் பண்ணணும் அப்படின்னும் போது அது சொரியாசஸாக இருக்கலாம், சொறி சரங்காக இருக்கலாம், அதே மாதிரி பிம்பிள்ஸுங்கள் நிறைய தோல் சம்மந்தப்பட்டது வரலாம், அரிப்புகள் வரலாம், கை கிச்சி கால் கிச்சிகள் கருப்பாகலாம், பாதங்காலிருந்து மேலே வந்து கருப்பாகலாம். இதெல்லாம் தோல் தோல் சம்பந்தப்பட்ட வியாதி. அரிப்பு மட்டும் இல்லைங்க, தேம்பலாக இருந்தாலும் சரி, கருப்பு கருப்பாக படர்தா இருந்தாலும் சரி, படர்தாமரை இருந்தாலும் சரி, கக்கூஸ் படையாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு நான் ஆல்ரெடி என்ன கொடுத்துருக்குறேன்னா குப்பமேனி ஆயில், குப்பமேனி பேஸ்ட்டு, குப்பமேனி உள்மருந்து, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து குப்பமேனி. இப்போ நிறைய பேருக்கு குப்பமேனி கிடைக்குது, சில பேர் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. நம்ம பொறுத்தளவுக்கு நேச்சுரல் பிளான்ட்டாக தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நேச்சுரல் இல்லாதவங்களுக்கு கடையில் வாங்கி பயன்படுத்தலாம், அதனால் தவறுதல் கிடையாது. கடையில் வாங்கி மாத கணக்கு பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. நம்மளது நேச்சுரல் பார்த்தீங்கன்னா பத்து நாள் பதினஞ்சு நாளையில் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. இதை எப்படிலாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆடாதொடை, அதையும் நாம் பயன்படுத்தலாம்னு சொல்கிறோம். ஆடாதொடை அப்படின்றது உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கிறேன். மரங்கள் எப்படி இருக்குது, செடிகளாக எப்படி இருக்குது, இலைகள் எப்படி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கிறேன். ஆடாதொடை வந்து பெரிய சிறப்பான விஷயம். சித்த மெடிசன்லேயே ஒரு சிறந்த மெடிசனாக சொல்லலாம் ஆடாதொடை. ஆடாதொடை பல விஷயங்களுக்காக இதை பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த ஆடாதொடை. ஆடாதொடை பவுடராகவும் பயன்படுத்தலாம், மாத்திரைகளாகவும் பயன்படுத்தலாம், கஷாயங்களாகவும் பயன்படுத்தலாம், டீயாகவும் பயன்படுத்தலாம், நிறைய பயன்படுத்தலாம் ஆடாதொடை. முதல் பார்த்தீங்கன்னா இந்த உடைய இலைகள் எப்படி இருக்குது, இதை வடிவ அமைப்புகள் எப்படி இருக்குது, இதை எப்படி நம்ம கையாள போகிறோம் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக நேரம் ஆனாலும் சரி இதை பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உனக்கு சொல்லுவேன். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணுன்னு விஷயம் சொல்லும் போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து எடுத்துக்க முடியாத சூழ்நிலையில் போகும். ஒரு செகண்ட் ஸ்கிப் பண்ணிங்கனாலும் சில விஷயத்தை கேதர் பண்ண முடியாது, நினைவில் கொள்ள முடியாது. அப்போ ஏன் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னா எனது நம்பர் உடனே கிடைச்சது, நம்பரை கூப்பிட்டு ஐயா கிட்ட இதை பற்றி தெளிவாக பேசிக்கலான்னு சொல்கிறீங்க, தவறுதல் கிடையாது. முதல் என்னோடய வீடியோ முழுமையும் பார்த்து நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கையாண்டுட்டு அதுக்கப்புறம் குணமானாலும் சரி குணமாகலினாலும் சரி என்னை கூப்பிட்டு கேட்கலாம். ஒரு சந்தேகம் வந்தாலும் என்னை கூப்பிட்டு கேட்கலாம். அதுக்காக மட்டும்தான் என்னோட இது கைபேசி நம்பரை உங்களுக்கு கொடுத்துருக்குறேங்க. நான் எந்த மூலிகையும் விற்பனை இல்லைங்க, மக்களையும் யாரையும் வர வைக்கிறது கிடையாதுங்க, யாருக்கும் நான் தொந்தரவு கொடுக்கறது கிடையாது. உணவே மருந்து. நம்ம வந்து தன் கையை தனக்கு உதவி, அந்த பேசிக்கில் நான் உங்களுக்கு என்னால் முடிந்த உதவி மருத்துவ சில குறிப்புகளை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன். எங்கிட்ட இருக்கிற பிரச்சனையை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிற, பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கு இதில் வந்து நல்ல நிறைவு கிடைச்சதுன்னா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு சொல்லி கொடுங்க, நீங்கள் அவங்களுக்கு வைத்தியத்தை சொல்லிக் கொடுங்க. tamil மருத்துவம் வந்து மறையக்கூடாது. இதுக்காக தான் நான் இவ்வளோ அளவுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பயன்படுத்திங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க கம்ப்ளீட்டாக நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கு நாளும் ஒரு நாளைக்கு நம்ம வீடியோ பயன்படும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, ஒற்றை தலைவலியாக இருந்தாலும் சரி, உடனுக்குடன் நிவாரணம் பண்ணுறதுக்கு நம்ம வீடியோவில் நிறைய கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உடல் அரிப்பு, ஏன் உடல் அரிப்பு வருது அப்படின்னும் போது நமக்கு மலச்சிக்கல் வந்தால் உடல் அரிப்பு வரும், தோல் வியாதி வரும். உப்புகளை வந்து அதிகமாக பயன்படுத்தாத உப்பை வந்து குறைச்சி பயன்படுத்தணும் அப்படின்னு தான் என்னோட தாட்டுங்க. வீசிங் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம நுரையீரலில் கோழை கட்டிக்கிட்ட வீசிங் ப்ராப்ளம் வரும். டெய்லி அன்றாட நீங்கள் பல்லு விளக்குன்னா உங்களுக்கு தந்தியாவண சூர்ணம்னு கொடுத்துருக்குறேன், திரிபலா தந்தியாவணம், இதை கலந்து டெய்லி பல்லு விளக்கிட்டிங்கன்னா கோழை கட்டாதுங்க, சளி பிடிக்காது, மூச்சு திணறலிருந்து ரிலீவ் ஆகாது. மூச்சு திணறலுக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறேன். மூச்சு திணறல்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கணைய பிரச்சனை வந்தாலும் மூச்சு திணறல் வரும்.
சு கோழை இருந்தாலும் மூச்சு திணறல் வரும். ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு மூச்சு திணறல் வரும். மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆடாதொடை பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஆடாதொடை தான் இதுங்க. ஆடாதொடையை வந்து நீங்கள் டீ தூள் மாதிரி நிழலில் காய வச்சு பயன்படுத்திட்டு காலையில் ஒரு ஐம்பது எம்எல் நூறு எம்எல் ஆடாதொடை உள்ளார எடுத்துக்கிட்டிங்கனாலும் வீசிங் ப்ராப்ளம் இருந்து வெளியில் வரலாம். தோல் வியாதிகளை கட்டுப்படுத்தலாம், சளிகளை அகற்றலாம். நிறைய விஷயம் இந்த ஆடாதொடையாட வந்து சிறிதளவுக்கு மஞ்சத்தூள், மிளகு கொஞ்சோண்டு, பூண்டு கொஞ்சம் போட்டு அப்படியே வந்து கஷாயம் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெறும் தலையை வந்து காய வச்சு பொடி பண்ணி ரெண்டு மிளகு போட்டு கஷாயம் எடுக்கலாம். இந்த மாதிரி ஆடாதொடையை பயன்படுத்திங்கன்னா தோல் வியாதியிலேருந்து ரிலீவ் ஆகலாம், சளி தொந்தரவுலேருந்து ரிலீவ் ஆகலாம், மூச்சு திணறிலிருந்து ரிலீவ் ஆகலாம். அதே மாதிரி நம்ம ஆசனவாய் அரிப்புலேருந்து ஆசனவாய் புண்களிலிருந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல், அதே மாதிரி பைல்ஸுகளை வந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல், மலச்சிக்கல்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல், கேஸ் ட்ரபிள்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல். இன்னைக்கு இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயம். இதெல்லாம் கவரப் பண்ணுறதுக்காக தான் ஒரு மூலிகை இல்லைனாலும் இன்னொரு மூலிகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொன்னவரைன்னு சொல்லுங்க. பொன்னவரை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய கிடைக்கும். வேலி சைடு, அதே மாதிரி ஓடை சைடு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொன்னவரை கொத்தவரங்காய் மாதிரி காய் காய்ச்சிருக்கும், மஞ்சள் பூ பூக்கும். அந்த பொன்னவரையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாலும் தோல் வியாதிலிருந்து ரிலீவ் பண்ணலாம், மலச்சிக்கல்லேருந்து ரிலீவ் பண்ணலாம், கொலஸ்ட்ரால்களை வந்து டவுன் பண்ணலாம், உடல் வெயிட்டை வந்து பருமனை வந்து குறைக்கலாம். அதே மாதிரி தோல் வியாதிகளுக்கு அதிகமாக இருந்தாலும் மலம் நிறைய கனிந்து போகும். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு விஷயம் பொன்னவரைங்க. இந்த பொன்னவரை வந்து கடையில் வந்து லேகியமாகவும் கிடைக்கும், மாத்திரையாகவும் கிடைக்கும், பவுடராகவும் கிடைக்கும் கடையில். நம்ம வீடியோ பொறுத்தளவுக்கு நேச்சர் என்ன பண்ணுறோமோ அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த பொன்னவரை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த பொன்னவரை எப்படி கையாளணும், எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னு அடுத்த வீடியோவில் பொன்னவரை பார்ப்போம். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடாதொடையை பற்றி காட்டிட்டோம். சீம அகத்தியை பற்றி தான் இப்போ இன்றைக்கி பேச போயிட்டுருக்கிறோம். இந்த சீம அகத்தியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓடை புறம்போக்குகள், தண்ணி நீர்வழிகள், இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏரி சைடு, குளம், குட்டை சைடு, இதை பார்த்தீங்கன்னா இந்த விதைகள் வந்து காற்று மூலயமா பரக ஆரம்பிக்கும், நீர் மூலியமாக பரக ஆரம்பிக்கும். எங்கே போனாலும் அதை தங்கி இந்த மாதிரி செடியாக வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து ஏற்கனவே காட்டிட்டு இருக்கிற வயல்வெளி ஓரத்தில் எப்படி இருக்குது, நீர் ஓடைகள் எப்படி இருக்குது, பெரிய பெரிய சாக்கடைகள், பெரிய டவுன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஓடை மாதிரி சாக்கடைகள்லாம் போகும். பார்த்தீங்கன்னா அந்த ஓடை ஓர இடத்துல வந்து நிறைய அந்த மாதிரிலாம் இருக்கும். இதை வந்து பார்த்து கையாளணும், பார்த்து பறிக்கணும், புதர்கள் இருக்கணும், அதே மாதிரி நடக்கிற இட பாதைகளை பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்து ஒரு இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம வந்து பறிச்சுக்கலாம். இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம், கண்ணுக்கே தெரியாத விஷயம், தோல்வியாது குணப்படுத்தும். நம்ம எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா வீசிங் ப்ராப்ளம், அதுக்காக நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி பைல்ஸ்க்காக எடுக்கிறோம், மலச்சிக்கலுக்காக எடுக்கிறோம், அதே மாதிரி சளி தொந்தரவுக்காகவும் இதை எடுக்கிறோம். அப்போ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வியாதிக்கு மட்டும் இல்லை, பல வியாதிகளை குணப்படுத்துறது பற்றி சீமை அகத்திங்க. இந்த சீமை அகத்தி எப்படி இருக்குன்றதுக்காகத்தான் உங்களுக்கு வந்து தோற்றத்தை, வெளி தோற்றத்தை காட்டியிருக்கிறேன். நம்ம வீட்டுக்குள்ளார கொண்டு வந்து காட்டிட்டு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ஃபீல்டில் பேச முடியாது, அதனால் கொண்டுட்டு வந்திருக்கிறேன். சீமை அகத்தியுடைய காய்கள் எப்படி இருக்கும், இலைகள் எப்படி இருக்கும், பூக்கள் எப்படி இருக்கும், இந்த மாதிரிலாம் இதெல்லாம் ஐடி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா யாரையும் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீடியோவில் ஓப்பன் பண்ணி எப்படிலாம் இருக்குன்னு பார்த்துங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமை அகத்தின்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஃபீல்டுலையும் காட்டியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவாக காட்டியிருக்கேன். ஏன்னா அங்கே வந்து அதிகமாக பேச முடியாத ஒரு சூழ்நிலை. பூக்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அதே மாதிரி காய்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா இது அப்படியே முப்பட்டையாக முப்பட்டையாக இருக்கும், மூணு சைடு இருக்கும். இந்த காய்கள் வந்து மூணு சைடு இருக்கும். இந்த மாதிரி காய் வந்து கொத்தவரங்காய் மாதிரி பெருசாக நீட்டிட்டு இருக்கு. இந்த இலைகள், இதோடைய காய்கள், இதெல்லாம் இதுதான் இதோடைய ஐடிங்க. இவ்வளோதான் விஷயங்க. இதை நாம் எப்படியெல்லாம் கையாளணும். இந்த பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொதிக்க வச்சு அப்படியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பூக்களை வந்து நல்லா கொதிக்க வச்சு நைட்டு வச்சுருந்துட்டு காலையில் டீக்கு பதிலாக ஒரு ஐம்பது எம்எல் நூறு எம்எல் எடுத்துக்கணும். பூக்கள் கிடைக்கலையா இந்த இலைகளையும் அதே மாதிரி கட் பண்ணி போட்டு நல்லா வேவிச்சு நைட்டு வச்சுட்டு காலையில் லேசாக வெது வெதுப்பான சூடில் காலையில் டீ காப்பி குடிக்கிறதுக்கு முன்னே முன்னே எடுத்துக்கணும். இதை எடுக்கும் போது என்ன நிகழ்வுகள் ஏற்படும் நான் சொல்கிறேன். இது வந்து உடல் உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல். அப்போ உங்களுக்கு வந்து சுபபேதி ஆகும். கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா டிசென்ட்ரி ஆகிற மாதிரி ஆகும். அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ அந்த டிசென்ட்ரி ஆகிற மாதிரி ரெண்டு டைம் மூணு டைம் போனும்போது நம்ம கொலஸ்ட்ரால் குறைக்க ஆரம்பிக்கும், வயிறு சுத்தமாகும், தோல் வியாதிகள் குணமாகும், கோழைகள் வந்து மலம் வழியே வெளியேறும். வயிறு டிசென்ட்ரி ஆகும்போது தானே தானே வந்து இந்த சளிகள்லாம் வந்து மோஷன் வழியாக போகும். அப்போ உங்களுக்கு வந்து மறைமுகமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல் வியாதி உங்களுக்கு கண்ணுக்கு இல்லாமல் தோல் வியாதி தானே குணப்படுத்த முடிய ஆற்றல் உண்டு. வீசிங் ப்ராப்ளத்திலிருந்து சளி வெளியில் கோழை இலக்கி வெளியில் கொண்டு போகும்போது ஆட்டோமேட்டிக் மூச்சு விடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். மூச்சு திணறலே வராதுங்க. இந்த மூச்சு திணறலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். சடனாக சடனாக வந்து மூச்சு திணறல் வந்து சரியாகாது. ஏன் கேட்குறீங்களா? அவங்களுடைய உடல் அமைப்பு. இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்தில் மூச்சு திணறல் வரும். ஆறு மாதத்தில் மூச்சு திணறல்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்குள்ளே மூச்சு திணறல் சரி பண்ணிடலாம். வீசிங் ப்ராப்ளத்தை சரி பண்ணலாம். நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மூச்சு திணறல்னா ஆறு மாதம்னாச்சும் தொடர்ந்து எடுத்துக்கணும். அப்போ தான் இது சரியாகும். எனது நண்பர் ஒருத்தர் நேற்று ஒரு ஃபோன் பண்ணி கேட்டார், ஐயா இந்த மாதிரி வந்து சீமை அகத்தி கொடுத்தீங்க, மூச்சு திணறலுக்காக கொடுத்தீங்க, எனக்கு வந்து தோல் வியாதி வந்து வருஷ கணக்கில் இருந்தது. ஆனால் இது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் எடுத்தேன். என்னை அறியாமே தோல் வியாதிகள் அனைத்து போயிடுச்சு. எனக்கு அரிப்புகள் கிடையாது, எனக்கு நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷத்தை பற்றி நேற்று பேசினார். எனக்காக இந்த சில பதிவுகளை போடுங்க, மக்களுக்கு போய் சேரும் அப்படின்னு ஏற்கனவே கொடுத்துருக்கிற ஆல்ரெடியாக இருந்தாலும் உங்களுக்கு அதோடைய கோட் பண்ணி கொடுக்குறேங்க. மறைமுகமாக என்னென்ன வியாதிகள் போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஸ்டபிள், யாருக்கு ஒரு gas trouble, back pain, bone pain, எந்த பெயின் இருந்தாலும் இந்த மலச்சிக்கலை வந்து சரி பண்ணது தானே ஆட்டோமேட்டிக் போகும். இதெல்லாம் மறைமுகம். நம்ம மாத்திரை மருந்து இல்லாமல் சில வியாதிகள் தானே குணமாகும். இதை எடுக்கிறதுனால அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது. இந்த பூக்களை நிழலில் உதிர்த்தி வச்சுட்டு இருக்கிற ஆவராம்பூவும் இதையும் சேர்த்து எடுத்துங்க. கொலஸ்ட்ராலை வந்து நார்மல் பண்ணிக்கலாம், உடல் வெயிட்டை குறைச்சிக்கலாம், வீசிங் ப்ராப்ளத்தை சரி பண்ணிக்கலாம், தோல் வியாதியை சரி பண்ணிக்கலாம். ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போனீங்கன்னா என்ன சொல்கிறீங்களோ தெரியாது போயிடும். ஒரே முறை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படி இல்லைங்க, என் உள்ளத்தில் என்ன இருக்குதோ உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். இதை வந்து கேட்குறதும் கேட்காததும் உங்களுடைய விஷயங்க. ஏன்னா நான் வந்து மக்களுக்கு வந்து இதை வெளிப்படுத்துகிறேன். இந்த உடைய மூலிகை இந்த மாதிரி வியாதிக்கெல்லாம் சரியாகும், இதெல்லாம் எடுத்துங்க, இந்த மாதிரிலாம் எடுத்துங்கன்னு சொல்கிறேன். இதை உங்களுக்கு பக்குவம் பண்ணி விருப்பம் உள்ளவங்க நம்ம ஏபிகே விலாஸை லைக் பண்ணிவிட்டு நீங்கள் இதை எடுத்துக்கங்க. உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், பணங்காசு தேவை கிடையாது, உடலை நம்ம கெடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த கிட்னி சம்மந்தப்பட்டது உங்களுக்கு கொடுத்துருக்கிற மூக்கிரட்டின்னு சொல்லி பல லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு மூக்கிரட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக கிட்னிக்கு வந்து மாத்திரை மருந்துகளை நிறைய எடுக்காம இந்த மூக்கிரட்டையை பற்றி நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக அந்த கிட்னி கணைய சம்மந்தப்பட்டதுக்கு எடுத்துங்க. கொத்தவரங்காய் கொடுத்துருக்கிற எடுத்துருங்க, வெண்பூசணி எடுத்துக்கங்க, நீர்பூசணி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், மல்லி இலைகளை நிறைய எடுங்க, நிறைய அந்த மாதிரி இருக்குங்க. இதை வந்து நம்ம எப்படிலாம் கஷாயம் போடணும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த இலைகளை வந்து நிழலில் உதைத்து வச்சு கட் பண்ணி டீ தூள் மாதிரி பயன்படுத்தி நைட்டு கஷாயம் போட்டு வச்சு காலையில் எடுங்க. அதே மாதிரி பூக்களை வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அப்பவும் எடுக்கலாம், மறுநாள் காலையிலையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா தோல் வியாதியிலிருந்து நார்மலாக பண்ணிக்கலாம். நமக்கு வந்து மெயினான விஷயம் மலத்தை இலக்கி வெளியில் கொண்டுட்டு போகுது. பைல்ஸுகளை வந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. பைல்ஸுக்கு நிறைய உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், சோற்று கற்றாழை கொடுத்துருக்குறேன். சிறப்பான விஷயம், பைல்ஸ் தானே குறைய ஆரம்பிக்கிறது, உடல் சூட்டை கொண்டு போய் கொண்டு வரக்கூடியது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதை கஷாயம் போட்டு வீடியோவில் போட்டு காட்டணும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த பதிவு இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கணும் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி எல்லாம் எடுத்துங்க, உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும், குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வெளியில் போகும்போது நமக்கு அரிப்பு இல்லாமல் தோல் வியாதியில் இருந்தால் பத்து மக்களோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம். இந்த அரிப்பு சம்பந்தப்பட்டது, படர்தாமரை, சொரியாசிஸு இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஓரமாக நிற்க வேண்டிய ஒரு விஷயம் வரும். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் இப்படி சொரிய வேண்டிய விஷயம் வரும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து பார்த்திங்கன்னா சீமை அகத்தி எடுத்துக்கங்க. வீசிங் ப்ராப்ளத்திலிருந்து, ஆஸ்மா ப்ராப்ளத்திலிருந்து, ஏங்கல்னு சொல்லுவோம், பல வடிவத்தில் சொல்லுவோம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு விட்டு ரொம்ப ஹார்டாக இருப்பாங்க. ஒரு பொருளை தூக்கிட்டு போனாங்க அப்போ வருமுன் பாதுகாப்போம். அதே மாதிரி நீங்கள் காலையில் டெய்லியும் பல்லு விளக்கும் போது தந்தியாவனம் சூர்ணம்னு சொல்லிட்டு திரிபலா சூர்ணம் இது கலந்து நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். டெய்லி பல்லு விளக்கிட்டு வாங்க. அன்றாடம் அன்றாடம் நம்ம மூச்சுக்குழலில் இருக்கிற கோழைகள் தானே வெளியில் வரும். மூச்சு திணறலுக்கு இடம் கிடையாது. நமக்கு வந்து மூச்சு அடைப்பு ஏற்பட்டால் மரணம் ஏற்படும். மூச்சு வந்து திணறல் வராமல் வச்சுக்கிட்டிங்கன்னா உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி மூக்கிரட்டை வந்து குத்து மூக்கிரட்டைன்னு சொல்லுவேன். அது வந்து கஷாயமாக நீங்கள் எடுத்துக்கங்க, சூப்பாகவும் எடுத்துங்க. கணையத்துக்கு மட்டும் இல்லை, இந்த மூச்சு திணறலுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த மாதிரி நிறைய பதிவுகள் இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கங்க. உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கணும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும், குடும்பமும் ஆரோக்கியம் இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகளே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.